என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை போல் யாருமே இல்லை குழந்தையே. உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம், வருந்தி பழக்கம் இல்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பார். ஏன் இப்படி நீ துடிக்கின்றாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கின்றாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி நீ முழுமையாக எடுத்துரைத்தல் என அதிசயத்தை போதித்தல் இப்படி செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே. நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கலங்காதே தங்கமே. அனுபவிக்காமல் கர்ம வினை தீர்ந்து போகாது. ஜீவன்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாகும் கயிறு போல பலவீனமாகிவிடும். வேகமான காலம், மாயையின் மாயாஜாலம், காமம், குரோதம், லோபம் இவற்றை ஆயுதமாக கொண்டு வயது பேதமின்றி உங்களை வீழ்த்த எத்தனை எத்தனை வேக தடைகள். இன்றைய காலம் மட்டுமல்ல, எக்காலமும் உங்களை காக்க சத்குரு இந்த சாகியை தவிர வேறு யார் உள்ளார்? இந்த சாகியை சரணடைந்து விடுங்கள், சகலமும் பெறப்போகின்றார். கலங்காதே. நம்மை நெருங்கி வர விருப்பம் இல்லாத எதையும் நாம் தேடி செல்லக்கூடாது குழந்தையே. அப்படி தேடி சென்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடு. நம்மிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஒன்றும் ஏழை இல்லை குழந்தையே. வாழ வேண்டுமென்ற வெறி இருந்தால் தனிமையை பழகு. உன் வாழ்வில் அற்புதம் ஒன்று நிகழ்ந்து உன் வேலை முடியும். என் அருளுடன் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாது தங்கமே. அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண். நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். உடலும் மனமும் சோர்ந்திருக்கின்றது. என்னை காண துவாரகாமாயிக்கு வா, நான் உனக்கு நல்ல தீர்வை தருகின்றேன். அழுது என்ன சாதிக்கப் போகின்றா? எதுவுமே இன்னும் முடியவில்லை தங்கமே. துணிச்சலோடு போராடு. தன்னம்பிக்கையோடு உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயித்துக் காட்டு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன் கை ஓங்கி நிற்கும். உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும். உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது. குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயுளும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன். இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆகவே நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் Sai உன்னுள்ளேயே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் குழந்தையே. தொந்தரவு செய்யும் அன்பு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. ஆனால் அதுதான் யாருக்கும் இங்கு புரிவதே இல்லை. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றும் பேரழகுதான். கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை ஒருபோதும் தாங்காது. நம்பிக்கை நிறைந்த ஒருவன் யார் முன்பும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. ஒற்றை புன்னகையில் சாதிக்கும் குழந்தையிடம் கற்றுக்கொள்ளுங்கள் உறவுகளை சமாளிக்கும் வித்தையை. அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவாயினும் சரி, பொய்கள் பல நாள் பல்லக்கில் வரும். ஆனால் உண்மை ஒரு நாள் ஊர்வலம் வரும். கொதிக்கும் மணலில் நடக்கும் போது நம் கால்கள் ஒரு நிழல் தேடும். அவ்வாறு நான் தேடிய நிழல்தான் என் saiappa என்று என்னை நாடி வந்திருக்கின்றார். என்னை நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. நான் என்றும் உனக்கு துணையிருந்து உன் வாழ்வை வளமாக்குவேன். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பல்ல. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பது தான் உண்மையான அன்பு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையில் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தமில்லாமல் போய்விடும். நிரந்தரமானது என்பதெல்லாம் தற்காலிகமானதே. ஒரு நாள் அவை அனைத்துமே மறைந்துவிடும் குழந்தையே. மன தூய்மையுடன் செய்யும் செயல்களால் ஏற்படும் புண்ணியம் ஒருவனை நிழல் போல தொடர்ந்து வரும். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் எப்போதும் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும். இது கலியுகம். இங்கே கெட்டவர்கள் பாராட்டப்படுகின்றார்கள், நல்லவர்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள். எல்லோரும் பொய்யை நம்புகின்றார்கள், யாரும் உண்மையை நம்புவதில்லை. என்ன செய்வது? கலியுகமாயிற்று. நீ உண்மையையே பேசு. அது அழிவை தந்தாலும் முடிவில் வெற்றியை தரும்.
காலம் பேசாது குழந்தையே, ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். மனதில் உண்டான காயத்திற்கு இரண்டே மருந்து. ஒன்று, பிடித்தவர்களிடம் அன்பான சிறு உரையாடல். மற்றொன்று, என் Sai சத்சரிதத்தை வாசிப்பது. உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவர்களும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை வாழ்க்கையில் நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலம் மாறும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கத்தான் செய்யும் தங்கமே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக்கொள் தங்கமே. அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. யாமிருக்க பயமேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. கலங்காதே. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. உன் saiappa உன்னுடன் இருக்கின்றேன் என்று. இப்பொழுதெல்லாம் நீ செய்யும் பெரிய தவறே உன்னை விட மற்றவரை பற்றி பல மடங்கு யோசிப்பது தான் குழந்தையே. பிறரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளாதே. உன்னை பற்றி பிறரிடத்தில் அதிகமாக சொல்லாதே. இரண்டுமே உன் நிம்மதியை காணாமல் போக்கிவிடும். இக்கட்டான சூழ்நிலையில் தொடர்ந்து அவதிப்படும் போதெல்லாம் நினைவில் கொள், சாதித்தவர் எல்லாம் சோதனைக்குள்ளானவர்கள்தான். தெரியாத மனிதருக்கு தெரியாமல் செய்யும் உதவியே உலகில் சிறந்தது. என் தங்கமே, பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் காணப்போகின்றாய். உணவும் சரி, உணர்வும் சரி, உறவும் சரி, அளவோடு இருந்தால் மட்டுமே நல்லது. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பிலும் ஆழ்த்தலாம். கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆகின்றான். தான் மட்டும் புத்திசாலி, அடுத்தவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவன் உலகின் முதல் முட்டாளாகின்றான். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே. என்ன நடந்தாலும் தன் குறிக்கோளில் மிக தெளிவாக இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகத்தை வெல்லும் சக்தி இருக்கின்றது.
உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படுகின்றது. சில நேரம் நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ எதிர்பார்க்காத ஒன்றை கொடுப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்தே போகும். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளைக் காட்டிலும் உன் அமைதி உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். வழியிலும் வாழ்விலும் என்னை நினைப்பவர்களுக்கு என்றும் துணையாக உடன் இருப்பேன். எது செய்த போதிலும் என்னை நினைவில் வைத்து தொடங்குபவர்களுக்கு எல்லாம் சுலபமாக நல் விதத்தில் முடித்துக் கொடுப்பேன். உண்மையான அன்பில் கோபம் சற்று அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. ஏமாற்றுவதைக் காட்டிலும் தோற்றுப்போவது மரியாதைக்குரியது. எளிமையும் தூய்மையும் ஒருவனை உயர்ந்த மனிதனாக உயர்த்தும். விலகிய பிறகும் விளக்கங்கள் தேவையில்லை. வேண்டாம் என்ற பிறகும் விவாதங்கள் தேவையில்லை. கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை மனிதர்களிடத்தில் காட்டாதே, இறைவனிடத்தில் காட்டு. அதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வைரமே, நீ செய்வது சரியா தவறா என்று நினைக்காதே. என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியே. அப்படி அது தவறென்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயம் தடுத்து நிறுத்துவேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு குழந்தையே. சதா சர்வ காலமும் என் saiappa என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். எப்போதும் திருப்தி உள்ளவனாக இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ எப்போதும் இடம் கொடுக்காதே. நீ துவாரகா மாகியின் குழந்தை. துவாரகா மாகியின் நிழலில் வாழ்பவர் சுகத்தையும் சாந்தியையும் அளிக்கும் சிம்மாசனத்தில் உட்கார்ந்தவர் ஆகின்றார். முடியாதது எதுவும் இல்லை. எந்த துன்பமும் நிரந்தரம் இல்லை. என்னை தேடி நீ வந்திருக்கின்றாய். ஆதலால் உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.